திருமங்கல்யமும் தாலி உருக்கலும் இருக்கான ஒரு வார்த்தை கேட்டதுக்கு இப்படி மொத்த கலெக்ஷன்ஸையும் குமிச்சு தள்ளிட்டாங்க. நான் இதை பார்த்த உடனே முதல்ல அவங்க கிட்ட சொன்னது, கோல்டு வாங்குற அளவுக்கு என்கிட்ட பட்ஜெட் எல்லாம் இல்லைன்னா கவரிங்கில் காட்டுங்கன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க இதுக்கு தங்கமும் இல்லை கவரிங்கும் இல்லை, கோல்டு பிளேட்டட் சில்வர் தாமான்னு சொல்லி இந்த ரெண்டையும் என்கிட்ட வித் ப்ரூஃபோடு காமிச்சாங்கன்னா பார்த்துக்கோங்களேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இன்றைக்கி நாம மதுரை Kavin Silver Jewelleryக்கு வந்திருக்கோம். இவங்க கிட்ட கோல்டு பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரியில் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. ஸோ இன்னைக்கான வீடியோவில் முறுக்கு செயின் அண்ட் தாலி உருக்கல் தான் பார்க்க போகிறோம். இது பியூர் சில்வருங்கிறனால உங்களுக்கு ரீவேல்யூவேஷன் அமௌண்ட் அப்படியே கிடைக்கும். திருமாங்கல்யம்னு வந்து பார்த்தீங்கன்னா சொக்கர் மீனாட்சி, சிவன், பொட்டு தாலி, துளசி, இந்த மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இவங்க கிட்ட இருக்குது. நீங்கள் என்ன கேஸ்டியோ அதுக்கான தாலி என்ன வேணுங்கிறத மட்டும் நாங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணிவிடுவோம். இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட முறுக்கு செயின் எல்லாமும் கூட கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது பிடிச்சதுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிடுங்க.